வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12/7/2024 NIRMAL company, நம்முடைய ஃபேவரட் கம்பெனி NIRMAL கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. இதில் நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இங்கே பூரா பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்பர்ஸாகவே இருக்கும். உங்களுக்கு என்னங்கிறது புரியாது. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நம்ம என்னம்மா நம்பர்கள் கொடுக்க போகிறோம், என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நீங்கள் இங்கே இருக்கிறது பூராமே எல்லாமே நம்பர் சம்மந்தமாக நம்பர் மட்டும்தான் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இதில் ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது. நீங்கள் தெளிவாக பாருங்கம்மா. நேற்று கொடுத்ததே நம்ம சூப்பராக கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக 4ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம், வந்துருந்துச்சு. அதே மாதிரி 0 வரும்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நம்ம வந்து நேற்று கொடுத்தது, நேற்று யாராவது வீடியோ பார்க்குறவங்க பாருங்கள். நம்ம நேற்று என்ன சொன்னால் 3 போர்டுமே பெண்டிங் நம்பர், சரிங்களா? 3 போர்டும் பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால கட்டாயமாக 0வுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடியிருந்தாங்க. அருமையான ஒரு மெத்தடில் ஆடியிருந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்னங்கிறத பார்ப்போம். அது போக இன்றைக்கி டபுள்ஸ் நம்பர் வருமா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்த்தாலாம். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, நமக்கு 070 அப்படிங்கிற நம்பர் தான் ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க இல்லையா? இந்த 070 நம்ம கணக்கில் எடுத்து பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். டபுள்ஸ் அப்படி வர மாதிரி இருந்தால் என்னம்மா நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு என்னமோ 0 மறுபடியும் ரிட்டன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பார்க்கலாம், வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பட் பார்ப்போம். 0 வரக்கும் கொஞ்சம், ஏன்னா இதை வச்சு சொல்லலாம், பட் 0 எனக்கு கொஞ்சம் கணக்கில் வருது பாருங்கள். இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே ட்ரா நம்பர் வந்து 388. அதே மாதிரி இன்றைக்கி போன வாரம் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட், அதாவது 811, இது போன வாரம் நமக்கு நிர்மல் அடித்த நம்பர், சரிங்களா? அதே மாதிரி 904ங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன நம்பர் வருது? 8ஆம் நம்பர் பேசிக்காக வருது, சரிங்களா? அதே மாதிரி 0 கொஞ்சம் பேசிக்காக வருது. அது மட்டும் தான் நமக்கும் நிரந்தரமாக ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. 9 சாரி நான் 0, அதே மாதிரி 1ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, 0 வருது. இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்த்தலாம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும், NIRMAL company ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓல்டு ரிசல்ட்டில் என்ன அடிச்சாங்க அப்படின்னா 249, 286, 775, 367, 585, அதே மாதிரி 811. இப்போ இதில் வந்து நமக்கு என்ன கிடச்சதுன்னா 8ஆம் நம்பர் பேசிக்காக நமக்கு வச்சுருந்தாங்க இல்லையா? அப்போ அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பர் மேபி மேட்ச் ஆகலாம், 8ஆம் நம்பர் திரும்ப மேட்ச் ஆகலாம். அந்த ஓல்டு ரிசல்ட் பேஸாக வச்சா இல்லைன்னா இல்லை. ஏன்னா அதுக்கு முதல் ட்ராவில் நமக்கு என்ன வச்சுருக்காங்கன்னா 588, அது ஏதாவது பேஸ் பண்ணியிருக்காங்கன்னா இல்லை. ஆனால் அதுக்கு மேலே வந்து பாருங்கள் 365 இருக்கா. அதுலேருந்து நமக்கு மேலேருந்து 7 நம்பர் எடுத்து அடிக்கிறாங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும், சரிங்களா? அதை அடுத்து விட்டுட்டு அது ரெண்டும் ஒரே மாதிரி அடித்து முடிச்சிட்டாங்க. அடுத்தது பாருங்கள், எடுத்து மேலே பாருங்கள் 286, அதில் மேலே இருக்க நம்பர் பாருங்கள் 249லேருந்து 2ஆம் நம்பர் எடுத்து திரும்ப அடிச்சிருக்காங்க. ரெண்டு ட்ராவ்லேருந்து ஒரு நம்பர் அப்படி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி இல்லை டோட்டலாகவே இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் வேறு மாதிரி மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் இல்லை வேறு மாதிரி ஆடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இங்கே 8 1 8ஆம் நம்பர் இங்கே திரும்ப மேட்ச் ஆயிடுச்சு. இல்லை அப்படின்னா இந்த ஃபாலோ பண்ணாமல் அடுத்து ஒரு புதுசாக ஒரு நம்பர் கொண்டு வந்து அதுலேருந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு அதை தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்களா, யோசிச்சு வச்சிருப்பீங்களா, அது பெண்டிங் சார்ட்டில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மேபி பெண்டிங் சார்ட்டு நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் சூப்பராகவே வின்னிங் வந்துருந்துச்சு. ஏன்னா 0 வந்து நமக்கு சொல்லி தான் கொடுத்தா மால் போர்டில் அது ஒரு செம்ம வின்னிங்கு.
36 நாளாக என்னமோ இருந்துச்சு, அது நமக்கு வந்துருந்துச்சு 7 வின்னிங். அதே மாதிரி A board, B board, C board pending செட்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 9 நாள் ஆச்சு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 நாள் ஆச்சு, சி போர்டில் 7 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 3, சி போர்டில் 7. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 3, சி போர்டில் 1. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 12, பி போர்டில் 12, சி போர்டில் உங்களுக்கு 0. இன்றைக்கி 4 நம்பருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. தயவுசெய்து யாராவது 4 நம்பர் வருதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். 4 நம்பருக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக வரணும் அப்படின்னு தான் காமிக்கிது, பார்ப்போம். சரிங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 1, சி போர்டில் 15. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, சி போர்டில் வந்து 13. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5, பி போர்டில் வந்து 7, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3, 35. சரிங்களா? அதே மாதிரி வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 9, சி போர்டில் 4. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 11, பி போர்டில் 0, சி போர்டில் 12. இதைத்தான் நம்ம நேற்று சொன்னால் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. 3 நம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. சரிங்களா? இப்போ இதில் நமக்கு எங்கேயா 3 நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தா 3 நம்பர் எங்கேயுமே இல்லை, எல்லாமே 2 2 நம்பர் தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சி போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அது எது உங்களுக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் பேசிக்காக அப்படி வரணும் அப்படின்னு காமிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 நாளாக இருக்குது. இருக்கிறது அதிகமாக பெண்டிங் இருக்கக்கூடிய நம்பர் இப்போதைக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் 35 நாளாக இருக்கிற சி போர்டு பெண்டிங் தான். இப்போ வந்து நம்ம 0 தான் அதிகமாக பெண்டிங்கில் இருந்துச்சு. 0 விட இப்போ 5, இப்போ 8ஆம் நம்பர் ரொம்ப அதிகமாக பெண்டிங். ஏன்னா 0 எடுத்துட்டாங்க. இப்போ வந்து 8ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. மற்ற ட்ராவை விட 8ஆம் நம்பர் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது. அதான் அதாவது கனெக்ட் பண்ணி தான் நம்ம சி போர்டு 8ஆம் நம்பர் நம்ம இன்றைக்கி கொடுத்ததுலேயும் சி போர்டு 8ஆம் நம்பர் தான் கொடுத்தோம். அதே மாதிரி இதுலேயும் சி போர்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குங்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். இப்போ அந்த ட்ரையல் நம்பர் பேஸை வச்சு பார்க்கும்போது நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 70ன்னு வந்திருக்கு இல்லையா? அதே மாதிரி உங்களுக்கு இங்கே வந்து 811, 388 ட்ரா நம்பர், இந்த ரெண்டு நம்பரை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் 8ஆம் நம்பருக்கான பேஸும் கொஞ்சம் இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறது. இதே மாதிரி இங்கே பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 நம்பர் பெண்டிங் நம்பர் 4 நம்பர் வந்து தான் 2 போர்டு பெண்டிங்கில் 4 நம்பர் இருக்குது. மற்றபடி ஏதாவது 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கான்னா 0 இருக்குது. 0 வந்து 11 11 11 12ங்கிற இதுவும் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி 2 போர்டு பெண்டிங்கில் இருக்கிறது 7ஆம் நம்பர் இருக்குது. 13 10 அப்படிங்கிற 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? பார்க்கலாம். அது அடுத்தடுத்த எல்லா ட்ராவிலையும் ஒரே மாதிரி எடுக்க மாட்டாங்க. அப்படி வின்வின் கம்பெனி, இது நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அப்படி ஆட மாட்டாங்க. கொஞ்சம் பேசிக்காக அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட்டு, பெண்டிங் நம்பர் இதெல்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3 நம்பருக்கான வாய்ப்பு. 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 9 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது, 1 நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் இருக்குது, 0க்கான வாய்ப்புகள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது என்னங்கிறது சொல்லிடலாம். 415, 846, 465, 391, 395, 653, 864, 948, 346, அதே மாதிரி 105, 410. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு நீங்கள் இப்போ நான் எடுத்திருக்க மாதிரி உங்களுக்கு ஏதாவது வருதா? 415 வருதா? 465 வருதா? 391 இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது செட் ஆகுதானுங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது, பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி NIRMAL கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மெயினாக ட்ரா நம்பர்லேருந்து ஆடுவாங்க. ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம். சரிங்களா? மெயினாக ட்ரா நம்பர்லேருந்து ஆடுவாங்க, மெயினாக தான் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து ஆடுவாங்க. சரிங்களா? 3 நம்பரையும் அப்படியே கலந்து ஒரு மிக்சடாக வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அப்படியே ஆடுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதானே. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா 41, 15, 84, 46, 39, 91, 35, 95, 65, 53, 86, 64, 94, 86, 39, 94, 95, 15, 45. சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். பட் இந்த மாதிரி எதுவும் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு அதை தான் தெரியுது. இதில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 8ஆம் நம்பருக்கான பேஸு கொஞ்சம் இருக்கணும். ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 8ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர். ஏன்னா உங்களுக்கு 35 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, 35 நாளாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் கொஞ்சம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சேம் டைம் வந்து 4ஆம் நம்பர். ஏன் 4ஆம் நம்பர் வருதுன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 904 இல்லையா? இதை திரும்ப ஒரு 4ஆம் நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா 4ஆம் நம்பர் வந்து திரும்ப ஆடுறதுக்கும் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 4ஆம் நம்பர் வந்து திரும்ப திரும்ப ஆடுவாங்க. ஏன்னா இந்த ஒரு நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து நமக்கு வைக்கிறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். 2 டைமாவது வைக்கிறாங்க தொடர்ந்து, அப்படி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம் திரும்ப. அதே மாதிரி 0 பர்டிகுலராக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் நம்ம பேசிக்காக நினைக்கிறோன்னா இந்த மாதிரி நம்பருக்குள்ளே தான் நம்ம என்ன எடுக்கணும்னா மேலே இருக்கு இல்லையா 8 4 6 5ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது உங்களுக்கு 0 வருதா? நேற்று சொன்னோம் இல்லையா, அதே தான் 0 வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். பர்டிகுலராக 0க்கான வாய்ப்புகளும் இந்த ட்ராவலில் கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது, கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 12ஆம் தேதி 12/7/2024ங்கிறதுனால சொல்கிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கும். NIRMAL கம்பெனி கொஞ்சம் ஈஸியாக ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.